அன்பு தமிழ் சொந்தங்களே, மிஸ்கூவாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அழகி போட்டியில் பட்டத்தை வென்றது யார்? விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகராட்சி திடலில் இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மிஸ்கூவாகம் அழகி போட்டி நடைபெற்றது. எப்போதுமே உள்ளரங்கில் நடைபெறும் இந்த திருநங்கைகளுக்கான அழகி போட்டி இந்த ஆண்டு ஓப்பன் ஸ்டேஜில் நடைபெற்றதால் மக்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர். ஆடல் பாடல் என களை கட்டியது மிஸ்கூவாகம் அழகி போட்டி. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த கோபிகா பாட்டு பாடி அசத்தினார். மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஐயா விஜயகாந்த் அவர்கள் பற்றி ஓரிரு வரிகள் நமது கோபிகா.
நம்ம மண்ணை விட்டு மறைஞ்சாலும் நம்ம மனதை விட்டு மறையாத கேப்டன் சார் ஒரு நல்ல மனிதர். ஒரு மனிதர் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு போயிருக்கிறார். அவருக்காக ஒரு லைன் பாடலாமா?
கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவதே. சின்னமானே மாங்குயிலே ஓ மனசுல என்ன குறை, தாத்தா போல் இருப்பே இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையாலும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்கும் என்ன பேச்சு. ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமா பேர சொல்லி பேசுது. மாமா மாமா உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே. வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா, தந்தை தாயென எங்கள் தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா. ஊசி புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை, நூறு.
அடுத்தபடியாக பரதநாட்டியத்திலும் தங்கள் திறமைகளை அழகாக வெளிப்படுத்தினர். வாருங்கள் பார்க்கலாம் அதை பற்றிய ஓரிரு காட்சிகள்.
தகின தொங்க தகுதாம் தொங்க தங்குகு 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 தீமுகா
தங்கி தங்கி கிட்ட தக்க திக்கு தாம் தாம் த த.
தாம் தின் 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 கிடதகதிக்கு தாம் தொங்க கிடுகிடு தொங்க திக்கும் தரி திக்கிட கிட தக திக்கும் தொங்க.
அரு திரு மருகனை விக்ன விநாயக வினை கேட்ட அருளிய கணபதி ஜெய ஜெய.
ஹரி திருமருகனை.
அதனைத் தொடர்ந்து மேடையை அலங்கரித்த ஸ்ரீகாந்த்.
ஜெஃப்ரி பேர்டன் ஃபேஷன் கொரியோகிராஃபர் வாங்க வாங்க சார். அமைச்சர் சரி, இன்னொரு மைக் எங்க? சரி, மற்றவங்க ஓரமா போயிடுங்க.
திருநங்கை ஒருவர் நடித்த சிவசக்தி படத்தின் முன்னோட்டம்.
பின் பெண்ணாய் மலர்பவள் சிவசக்தி.
நீ உன்னை பொண்ணா உணர்ந்தா அதை இந்த உலகமும் ஒத்துக்கணுமா?
சக்தி.
நம்ம பிறக்கிறப்ப கூட வந்த இந்த உசுறு நம்மளை விட்டு போற வரைக்கும் எது நம்மளை விட்டு போனாலும் வாழணும்டா, அதுதான் தைரியம்.
இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சாதித்த திருநங்கைகளை பற்றி ஓரிரு பாராட்டுக்கள்.
ஒரு சின்ன செய்தி, நம்ம இந்தியாவோட உலக அழகிக்கு ரொம்ப நாள் இருந்த மேக்கப் ஆர்டிஸ்டே ஒரு திருநங்கை தான். ஸோ அவங்களுக்கு அவங்க தான் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்க உலக அழகின்றாங்க. ஸோ நீங்களும் அது ஒரு நல்ல உதாரணமாக எடுத்துக்கிட்டு இன்னும் அதே மாதிரி சாதிக்கணும், நிறைய உலக அழகிகளை நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு ஆசைப்படுங்க.
அப்படி கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா தான் அவங்க நிற்க முடியும். இப்போ இப்படி வாமா, கிராஸ் வாமா. ஆ, இங்க எம்பிபிஎஸ்ல ஆரம்பிச்சு அங்க கார்பரேட் ஒர்க் இருக்கு. தமிழ்நாடுடைய மாடல்ஸ்ன்னு சொல்லலாம், தமிழ்நாடுடைய அழகிகள் சொல்லலாம், சிறந்த திருநங்கை.
அதனைத் தொடர்ந்து திருநங்கைகளின் ஒரு அழகிய நடனம்.
அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
தேங்க்யூமா. அப்படியே வரிசையா நில்லுங்க.
அன்பிற்குரிய சகோதரி அம்பிகா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு வருகை புரிந்து கலந்து கொண்டிருக்கிற ஜனகராஜ் அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற திருநங்கைகளே, பொதுமக்களே, அரசு துறை அதிகாரிகளே, அனைத்திற்கும் மேலாக பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உண்மையிலேயே நான் வருஷா வருஷம் கலந்துக்கிறேன் தான். இங்கே கூட நம்ம ஸ்ரீகாந்த் பேசும்போது என்னை ஏன் போன வருஷம் கூப்பிடலன்னு கேட்டார், உரிமையோடு கேட்டார். இனிமேல் எல்லா வருஷமும் அவரும் தொடர்ந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் சார்பாக அவரிடம் நான் முதலில் அன்பான வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். அவர் பேசுகிற விருது ஒன்றை சொன்னார், திருநங்கை பெயர் சூட்டியவர் தலைவர் கலைஞர். அந்த பெயர் சூட்டியது பெயர் சூட்டியதுல எவ்வளவுக்கு அவருக்கு கலை ஆர்வம், தமிழ் திறமை இருந்ததுங்கிறது அதுல தெரியும். திருநன்னா ஆண்களை குறிக்கும், நங்கை என்றால் பெண்களை குறிக்கும். ஆக இந்த இருபாலருமாக இருக்கிற இவர்களுக்கு திருநங்கை என்பதுதான் என்று பெயர் சூட்டினார் அல்லவா அந்த தலைவர் கலைஞர். அவர் தாங்க நம்ம சமுதாயத்திற்கு, தமிழ் சமுதாயத்திற்கு, நம்முடைய இனத்திற்கு, மனித குலத்திற்கு சொந்தமான ஒரு தலைவர். அந்த தலைவர் காலத்திலேயே இங்கே இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் வருஷம் வருஷம் சொல்றதுதான். எனக்கு சொந்த ஊர் இந்த இடையாறுன்னு ஒரு ஊர். அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் கூவாகம். நான் சின்ன புள்ளியா ஏன்னா அங்கே உட்கார்ந்துருக்கும் போது நம்முடைய சகோதரி அம்பிகா சொன்னாங்க, இந்த தெருக்கூத்து இப்போதாங்க.
அருமையான கானா அம்மலுக்கு நீ ஆளுமா தஞ்சாவூர் தவளுமா, நீ தஞ்சாவூர் தவளுமா, அம்மலுக்கு நீ ஆளுமா தஞ்சாவூர் தவளு, நீ தஞ்சாவூர் தவளுமா. பட்டாடை கொலுசு வேணுமா, அடிப்பட்டம்மா கெட்டியான மனசு வேணுமா, பட்டாடை கொலுசு.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் மூன்றாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் அறிவிக்கப்பட்டது.
ரொம்ப நன்றி. நீங்க வந்து அவ்வளோ ட்ரபிள் எடுத்தது, நம்மளை வந்து என்டர்டெயின் பண்றது, ஆல் the expenditure. எனக்கு தெரியும் how much you have spent on your jewelry, on your outfits. Amazing. Ma'am, நீங்க என்ன சொல்ல விரு- விரும்புறீங்க?
அஹ், அனைவருக்கும் அஹ், இரவு வணக்கம். அஹ், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு தருணம் இது எனக்கு செலக்ட் பண்ணுறதெல்லாம். ரொம்ப ரொம்ப அழகாக யாரையுமே ரிஜெக்ட் பண்ண முடியல. செவன் ப்ரைஸஸ் கொடுத்தா கூட பெட்டராக இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் ரொம்ப நீங்கள் strong, physically mentally so strong. இங்கே இருக்கிற நிறைய பேர் உங்ககிட்ட நிறைய விஷயம் கற்றுட்ருப்பாங்க இன்னைக்கு. So thank you thank you so much for your efforts.
Thank you.
Okay.
அந்த தேர்ட் பிளேஸ் யாருன்னு சொன்னீங்கன்னா, ஆவலா காத்திருக்கிற அந்த ஜ ஜனத்துக்கு ஒரு தேர்ட் பிளேஸ். ஆ எஸ், வின்னர் லாஸ்ட்ல அனௌன்ஸ் பண்ணுங்க. தேர்ட் பிளேஸ் யாரு?
Okay, third place goes to number.
மூன்றாவது பரிசு வென்றார் தூத்துக்குடி சேர்ந்த சுபப்பிரியா. சுபப்பிரியா ஃபார்வர்டு. மூன்றாவது பரிசு வென்ற தூத்துக்குடி சேர்ந்த சுபப்பிரியா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரண்டாம் பிளேஸ், இரண்டாவது பிளேஸ் யாருக்கு? ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இன்னும் ரெண்டு தான். Very difficult. நீ அப்படி ஆ அந்த பக்கம். The second runner, second place, first runner, second place. Who's that?
The second runner goes, second number goes to number
Wait, wait, wait. The goes to
number fifteen.
Number fifteen. Pondicherry சேர்ந்த பேரு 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 பேரு. Second place, the first runner up. Music off பண்ணு. Second place, first runner up. Sec, uh, second place, uh, Pondicherry சேர்ந்த வர்ஷா. இது uh, இந்த அஞ்சு கேர்ள்ஸ் ஒன்னா நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். வின்னர் யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். நீங்க கொஞ்சம் சைடு வந்துருங்கம்மா.
முதலிடத்தை பிடித்த அந்த அழகி யார்?
இருங்க இருங்க, அது ஜெஃப்ரி சார் வாயில வரும்.
Okay, any guesses? Which number? Number, number, number. இங்க வந்து டுவெண்ட்டி டூ சொல்றாங்க, அந்த பக்கம் டுவெண்ட்டி டூவா? ஓ, அது தப்பா இருக்கலாமே. இந்த பக்கம் நடுவுல. Okay, announcing twenty twenty four Miss Trans twenty twenty four number twenty two.
Sashay sashay போடுங்க, சாஷே போடுங்க. இது போடுங்க, இது போடுங்க. என்ன இந்த ஆண்டுக்கான அழகி from Chennai. தயவு செய்து கிரௌனிங் மூமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூன்று பெண்கள் மட்டும், அந்த அழகி போட்டியில் ஜெயிச்சவங்க மட்டும் முன்ன போங்க. மற்றவங்க எல்லாரும் நன்றி, நன்றி. எங்க நாயக்கமார்கள் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. திருவள்ளூர் அம்மா, பாப்பாத்திமா, உங்களுக்கும் நன்றி. எல்லா நாயக்கங்களுக்கும் இந்த நேரத்துல எங்களோட மனமார்ந்த நன்றி. இந்த விழாவை இந்த அளவுக்கு சிறப்பா நடத்த கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த எங்க சென்னை இருபத்தோரு நாயக்கங்களுக்கும் மனமார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். இந்த ப்ரோக்ராம் சக்சஸ்க்கு மற்றும் நம்மளோட அடுத்த கட்ட தலைவர்களான இருபத்தோரு பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. வந்த ஊடக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மற்றும் காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றி. வந்திருந்த அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
பொதுமக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் அமைதி காத்து நல்லபடியாக எங்களுக்கு நடத்தி கொடுத்த எல்லா பொதுமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
அம்மா, பிரைஸ் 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 பிரைஸ். அம்மா, அம்மா, தேர்ட் பிரைஸ்க்கான கேஷ். இது மூன்றாம் பரிசுக்கான கேஷ்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்களுக்காக ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு தேர்தல் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொம்போது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.